பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் துர்கா தேவி. இந்த துர்கா தேவிக்கு தமிழகத்தில் பல இடங்களில் சிறப்பு ஆலயங்கள் இருக்குது. அதில் முக்கியமானதை நம்ம பார்ப்போம். இப்போ கும்பகோணம் மயிலாடுதுறை பாதையில் திருவாடுதுறை ஆதீனம், அந்த ஆதீனத்துக்கு போகிற பாதையில் பரணி நட்சத்திரத்துக்குன்னு துர்காதேவி ஆலயம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம கும்பகோணத்துக்கு பக்கத்தில் பட்டீஸ்வரம் அப்படிங்கிற ஊரில் சிவன் கோயிலில் வடக்கு புறத்தில் துர்க்கை அம்மன் ஆலயம் இருக்குது. அதுபோல் மயிலாடுதுறை அருகில் கதிராமங்கலங்கிற ஊரில் ஸ்ரீ வனதுர்க்கை இருக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்கா சிதம்பரம் அருகில் திருக்கழிப்பாலை அப்படிங்கிற ஒரு அழகிய கிராமத்தில் இந்த துர்காதேவி அம்மன் அங்கேயும் வீற்றிருக்கார். ஒவ்வொரு ஊர்லேயும் வெவ்வேறு பேரில் விற்றிருப்பாரே தவிர துர்காதேவி பரணி நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட தேவையாக ஒவ்வொரு ஊர்லேயுமே அழைக்கப்படுகிறது. ஏதாவது ஒரு ஊரில் வணங்கினாலும் ஓகே. நன்றி.